நல்ல ஒரு அருமையான மெசேஜ் சொல்லிருக்காங்க.
நாங்கள் லவ்வர்ஸ் தான் எக்ஸ்பெக்ட் பண்ணி தான் வந்தோம். ஆனால் நினச்சா விட படம் நல்லா இருக்கு.
படம் பரவாயில்ல, ஒரு தடவை பார்க்கலாம்.
குடும்பத்தோட வந்து பார்க்கலாம், ஒரு ஃபேமிலி படம்னே.
கிளைமேக்ஸ் தான் கடைசி நேரத்தில் ரொம்ப அருமையான கிளைமேக்ஸ்.
லவ்வர்ஸ்லாம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். யாரும் அவசரப்பட்டு சண்டை போட்டு பிரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
கணவன் மனைவியா இருக்கட்டும், இல்லை காதல் ஜோடிகளா இருக்கட்டும், ரெண்டு பேரும் புரிஞ்சு வாழ்ந்தா ஒரு அருமையான வாழ்க்கையை வாழலாம் அப்படின்ற ஒரு மெசேஜ். Vijay Antony நடிப்பு அருமையாக நடிச்சிருக்காரு. படத்தை வந்து பார்த்தவங்களுக்கு தான் தெரியும் அந்த படத்தினுடைய சிறப்பு என்னன்னு. ஒரு தடவை கண்டிப்பாக எல்லாமே பாருங்க. ஃபேமிலி படம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். விட்டு கொடுத்து வாழ்ந்தா கெட்டு போவது என்ற ஒரு பழமொழி இருக்கு. விட்டு கொடுத்து வாழக்கூடிய ஒரு பக்குவத்தை எல்லாருக்கும் சொல்லியிருக்காரு.
லவ்வர்ஸ்லாம் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எல்லாம் புரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். யாரும் அவசரப்பட்டு சண்டை போட்டு பிரிஞ்சிடக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க.
பட் ஏதாவது டிசர்வ் பண்ணலனாலும் நீங்கள் டிசர்வ் பண்ணீங்களோ இல்லையோ அது உங்களுக்கு கிடைக்கும் எப்படி இருந்தாலும். அதே நேரத்தில் நீங்கள் லூஸ் பண்ணதா இருந்தாலும் அது உங்களுக்கு கண்டிப்பாக விட்டு போயிடும்.
குடும்பம்னா எப்படி, கணவன் மனைவினா எப்படி, அதான் நல்லா இருக்கு, பார்க்கலாம்.